திருவாரூர் நகர பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. உடனடி தீர்வு காணப்பட்ட பொதுமக்கள் மனுக்களுக்கு சான்றுகளை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினர். திருவாரூர் நகர பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு நகராட்சி 23, 30 வார்டுகளில் உள்ள பொதுமக்களிடம் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்ட மின்னணு குடும்ப அட்டையில் பெயர் மாற்றம், சொத்து வரியில் பெயர் மாற்றம், வகுப்பு சான்று, வருமான சான்றுகளை பயனாளிகளுக்கு வழங்கினர். இம்முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற விடுபட்ட மகளிர் வழங்கிய விண்ணப்பங்கள் 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் அரசு அலுவலர்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களுக்கு நடவடிக்கை மேற்கொள்வது வரவேற்பை பெற்றுள்ளது. இம்முகாமில் வருவாய் கோட்டாட்சியர் சத்யா, நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், நியமன குழு உறுப்பினர் பிரகாஷ், வட்டாட்சியர் ஸ்டாலின், நகர்மன்ற உறுப்பினர்கள் சங்கர், ரஜினி சின்னா, புருஷோத்தமன், பரதராஜன் உட்பட அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.